பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு அனைத்து துறைகளிலும் பெண்கள், இளைஞர்கள் உள்ளிட்டோர் வேலைவாய்ப்புகளை பெறவும் சுயதொழில் தொடங்கவும் பல்வேறு திட்டங்களை அறிவித்து வெற்றிகரமாக செயல்படுத்தி வருகிறது. இதனிடையே மத்திய அரசின் திட்டங்களுக்கு உறுதுணையாக நாடு முழுவதும் உள்ள தொண்டு நிறுவனங்களும் மேல்நிலைப்பள்ளி இறுதியாண்டு படித்து முடிக்கும் மாணவ மாணவிகள் மருத்துவம், பொறியியல் உள்ளிட்ட பல்வேறு உயர்கல்விகளை பயில இலவச பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகின்றன. அந்த வகையில் நாமக்கல் நகரில் மோகனூர் சாலை ஆசிரியர் குடியிருப்பு அருகே தன்னார்வ தொண்டு நிறுவனம் சார்பில் உயர்கல்விக்கான பயிற்சி மையம் நிறுவப்பட்டுள்ளது. இந்த மையத்தில் NEET உள்ளிட்ட பல்வேறு தேர்வுகளுக்கான பயிற்சிகள் இலவசமாக வழங்கப்படுகின்றன. மார்ச் 30ஆம் தேதி முதல் வகுப்புகள் தொடங்கப்படுகின்றன. இம்மையத்தில் அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு தினசரி வகுப்புகள் நடத்தப்படுகின்றன. அதற்கான மாணவர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. NEET தேர்வுக்கு தயாராகின்ற வகையில் தினசரி மாதிரி தேர்வுகள் நடத்தப்படுகின்றன. இதில் 40 நாட்களுக்கு மாணவ மாணவிகளுக்கு இலவச பயிற்சி புத்தகங்கள் வழங்கப்பட்டு NEET தேர்வில் வெற்றி பெறுவதற்கான வழிகாட்டுதல்கள் வழங்கப்படுகின்றன. மேலும் மத்திய மாநில அரசு துறைகளின் அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கான பயிற்சி வகுப்புகளும் நடத்தப்படுகின்றன.
இந்த மையத்தின் நோக்கமானது கிராமப்புற மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு இலவச NEET பயிற்சியை வழங்குவது தான் இதனுடைய முக்கிய நோக்கம். கிராமப்புற மாணவர்கள் NEET என்பது மிக கடினமான ஒன்று என்பதை மனதில் நினைத்திருப்பார்கள். அதை போக்குவதற்கு தரமான ஆசிரியர்களை கொண்டு NCERT பாடத்திட்டத்தின் படியாக, அதாவது யூனிட் வைஸ் மற்றும் கிராண்ட் டெஸ்ட் மூலமாக அவர்களுக்கு மிக குறிப்பிட்ட காலத்திட்டத்திற்குள்ளாக தரமான கல்வியை கொடுத்து அவர்களை நல்ல மாணவர்களாக உருவாக்குவது எங்களுடைய நோக்கமாக காணப்படுகிறது. மட்டுமல்லாது நீங்களும் உங்களை சுற்றி காணப்படக்கூடிய மக்களும் இந்த இலவச வாய்ப்பை பயன்படுத்தி ஏழை மாணவர்களின் மருத்துவ கனவை நனவாக்கும்படி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
மத்திய அரசு பல்வேறு நலத்திட்டங்களை மக்களுக்கு கொடுத்து வருகிறது. தமிழகத்தில் அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களின் NEET அச்சத்தை போக்கும் வண்ணம் நாங்கள் அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்கள், பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்களுக்கு இலவசமாக NEET பயிற்சி அளித்து அதில் வெற்றி பெற செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு செய்து வருகிறோம். அக்னிபாத் வீரர்களுக்கான பயிற்சியும் காவல்துறை இராணுவத்தில் சேர்வதற்கான பயிற்சியும் நாங்கள் கொடுக்கின்றோம். UPSC, TNPSC போன்ற தேர்வுகளில் மாணவர்கள் வெற்றி பெற நாங்கள் உறுதுணையாக நின்று அவர்களுக்கு இலவச வகுப்புகள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களை போன்ற தன்னார்வ தொண்டு நிறுவனம் மாணவர்களின் வளர்ச்சி மற்றும் தேசத்தின் வளர்ச்சிகளை கருத்தில் கொண்டு இந்த வகுப்புகளை நடத்தி வருகிறோம். இதில் அனைவரும் பங்கேற்று பயன்பெற அன்புடன் அழைக்கிறோம்.
மத்திய மாநில அரசு துறைகள் நடத்தும் போட்டித் தேர்வுகள், தேர்வு முகமைகள் நடத்தும் தேர்வுகள் ஆகியவற்றை கிராமப்புற மாணவ மாணவிகளும் தன்னம்பிக்கையுடன் எதிர்கொண்டு வெற்றி பெறுவதற்கு இதுபோன்ற தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் அளிக்கும் பயிற்சிகள் முக்கியத்துவம் பெறுகின்றன. ஆகாஷ்வாணி DD Tamil செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்டத்திலிருந்து எஸ். கண்ணன்.